ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். கிருபையுள்ள தேவன் ஆச்சரியமாக நடத்துகிறார். அவர் நாமம் மென்மேலும் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக சங்கீதம் 135 5வது வசனம். கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். அதாவது என்னுடைய அறிவு, இந்த காலை நேரத்திலும் கூட உங்களுடைய அறிவு, தேவனை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறது என்ன? நீங்கள் தேவனை சேவிக்கிறீர்கள், நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்கள், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீர்கள், நல்லதுதான். ஆனால் தேவனை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறது என்ன? எங்கே பக்தன் ஆண்டவரை குறித்து அறிந்திருக்கிறான். என்ன அறிந்திருக்கிறான்? கர்த்தர் நல்லவர், பெரியவர் என்று அறிந்திருக்கிறான். நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்கிறதையும் அவன் அறிந்திருக்கிறான். ஆகவே ஆண்டவருடைய வல்லமை பெரிதான வல்லமை என்கிறதை அவன் அறிந்திருக்கிறான். இந்த நாளிலே நாமும் கூட ஆண்டவரை அறிய வேண்டிய பிரகாரம் அறிகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே படிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு ஒப்பானவன் இல்லை, நீரே பெரியவர், உமது நாமமே வல்லமையில் பெரியது. நம்முடைய ஆண்டவருடைய நாமம்தான் வல்லமையிலே பெரியது என்று பார்க்கிறோம். அப்படி ஆண்டவரை அறிய வேண்டிய பிரகாரம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அறிய வேண்டும். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே யோவான் அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார், பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். நம்மோடு வாசம் பண்ணுகிறவர், நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், நம்மை நேசிக்கிறவர், நாம் ஆராதிக்கிறவர், நாம் சேவிக்கிற நம்முடைய தேவன் மிகவும் பெரியவராக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரை சார்ந்து கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கு ஆண்டவராக இருக்கிற பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. புதிய கிருபைகளை, புதிய சந்தோஷத்தை, புதிய ஆசீர்வாதத்தை இந்த வேளையில் உம்முடைய பிள்ளைகளுக்கு தார். இவர்களை பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless.